2026 சட்டமன்ற தேர்தலில் விஜய்தான் எதிர்க்கட்சிகளுக்கு மைனஸாக இருக்கப் போகிறார் என்று DMK எடுத்த உட்கட்சி சர்வேயில் கூறப்பட்டுள்ளதாக வெளியாகியுள்ள செய்தி எதிர்க்கட்சிகளிடையே கலக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. தமிழ்நாட்டில் உள்ள கட்சிகள் எல்லாம் இப்போது 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு தயாராகிவிட்டன. ஆளும் திமுக முன்னதாகவே தேர்தல் பணிகளை செய்வதற்கான குழுக்களை நியமித்து விட்டது. மறுபுறம் எப்படியும் இந்த முறை ஆட்சி கட்டிலில் அமர்ந்துவிட வேண்டும் என்று அதிமுகவும் திட்டம் தீட்டி வருகிறது. அதிமுக பொதுச் செயலாளராக எடப்பாடி பழனிசாமி தேர்ந்தெடுக்கப்பட்டதிலிருந்து ஒரு தேர்தலில் கூட அதிமுகவால் வெற்றி பெற முடியவில்லை. இதனால் சட்டமன்ற தேர்தலில் எப்படியும் வெல்ல வேண்டும் என்பதே அதிமுகவின் தற்போதைய கணக்காக இருக்கிறது. புதிதாக கட்சி தொடங்கியிருக்கும் நடிகர் விஜயும் தேர்தலில் வெல்வது தொடர்பாக தீவிர ஆலோசனையில் இருப்பதாக கூறப்படுகிறது. எம்ஜிஆர் முறையை அரசியலில் ஃபாலோ பண்ணும் விஜய் அவரது பாணியிலேயே முதல் தேர்தலிலேயே வெற்றி வாகை சூடி தமிழ்நாட்டை ஆள வேண்டும் என்று கணக்கு போட்டு வருகிறார். இதன் ஒரு பகுதியாகத்தான் திமுகவை அவர் கடுமையாக விமர்சனம் செய்து வருகிறார். இந்த நிலையில்தான் நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் தொடர்பாக ஆளும் திமுக தரப்பு சர்வே எடுக்க முடிவு செய்துள்ளதாம். முதலமைச்சர் ஸ்டாலின் உத்தரவின் பெயரில் விஜய்க்கு இருக்கக்கூடிய மாஸ் தொடர்பாக சர்வே நடத்த திமுக முடிவு செய்துள்ளதாம். இதன் ஒரு பகுதியாக 2026 சட்டமன்ற தேர்தலில் விஜய்தான் எதிர்க்கட்சிகளுக்கு மைனஸாக இருக்கப் போகிறார் என்று திமுக எடுத்த உட்கட்சி சர்வே ஒன்றில் கூறப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதன்படி அந்த சர்வேயில் எதிர்க்கட்சிகளான அதிமுக, நாம் தமிழர் கட்சிகளின் வாக்குகளை விஜய் பிரிப்பார், இது எதிர்க்கட்சிகளுக்கு மைனஸாக அமையும் என்று கூறப்படுகிறது. கிட்டத்தட்ட 10% வாக்குகளை கூட விஜய் பிரிக்க வாய்ப்புகள் உள்ளன என்று திமுக நடத்திய உட்கட்சி சர்வே தெரிவித்துள்ளதாம்.